அறுபடை வேல்முருகா முருகன்னு தெரியணும். அந்த தலையை வச்சு கால் வச்சு.
சேலம் பிரபுவின் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நமது சேலத்தின் பெருமையாக சேலம் தாரமங்கலம் அருகே அணைமேடு என்ற இடத்தில் ஐம்பத்தாறு அடி ராஜமுருகன் அற்புதமாக காட்சி தருகிறார்கள். அவர்களை அனைத்து பொதுமக்களும் இங்கு வணங்கி வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கும்ப மகா கும்பாபிஷேகத்தை இப்பொழுது நாம் பக்தர்களோடு இந்த ஐம்பத்தாறு அடி முருகனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை இங்கு இருக்கும் கோயில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்து வருகிறார்கள். பக்தர்களும் உலக முருக பக்தர்களும் அமைதி காத்து இந்த சேலத்தின் பெருமை நமது ஐம்பத்தாறு அடி உயர இந்த ராஜமுருகனை பழனியில் உள்ளது போல் காட்சியளிக்கிறார்கள். இதை அனைவரும் கண்டுகளித்து ரசிக்குமாறு சேலம் பிரபுவின் சேனல் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.